சிவபெருமானுக்கும் தாட்சாயணி தேவிக்கும் சிவபெருமானின் வாழ்விடத்தில் திருமணம் நடைபெற்றது. சிவனுக்கும் தாட்சாயணி தேவிக்கும் திருமணம் நிகழும் அந்த கண்கொள்ளா காட்சியை பிரம்மாவும் விஷ்ணுவும் தன் மனைவிகளுடன் வந்து தரிசித்து சென்றனர். இவ்வேளையில் யாருடைய அறிவுரைகளாலும் சாந்தியடையாத தட்சன் திருமாலை வணங்கி தன் மனக்குறையை கூறிக்கொண்டிருந்தான். அங்கு திருமால் உதயமாகி தட்ச பிரஜாபதிக்கு காட்சியளித்தார். திருமாலை கண்ட தட்சன் எழுந்து பணிந்து நின்றார். பின் திருமால், உன் மனக்கவலையை யான் அறிவேன் என்று கூறினார். அதற்கு தட்ச பிரஜாபதி, அனைத்தையும் உணர்ந்த பரம்பொருளை, சிவபெருமான் என் மகளை கவர்ந்த போது நீங்கள் அங்கு தோன்றி உங்களின் பக்தனுக்கு ஏற்படும் துன்பத்தை தடுத்திருக்கலாம் என்று கூறி திருமாலிடம் முறையிட்டார். காக்கும் கடவுளான திருமால் தட்சனின் பிறப்பை பற்றி நீர் அறிவீர் என அறிவோம் என்று தட்ச பிரஜாபதியிடம் கூறினார். உண்மை அறிந்த நீர் அதை தடுக்கா வண்ணம் இருக்க எவ்வளவு முயன்றாலும் அது முடியாது. பரம்பொருளான என்னாலும் உண்மைக்கு மாறாக எதுவும் செய்ய இயலாது. உன் தந்தையான பிரம்மதேவரின் அறிவுரைகளை ஏற்காமல் நீர் இழைத்த பிழையாலே இந்நிகழ்வானது அரங்கேறியது. ஆணவமின்றி உன் மகளான தாட்சாயணி தேவியை சிவபெருமானுக்கு மணமுடித்து கொடுத்திருந்தால் இந்நிகழ்வானது அரங்கேறாமல் இருந்திருக்கும் என கூறினார். தான் அன்புடனும் பக்தியுடனும் வணங்கும் திருமாலிடமிருந்து உதிர்ந்த வார்த்தைகளால் எதையும் அவமதித்து பேச இயலாமல் அமைதியாக நின்றார் பிரஜாபதியான தட்சன். தாட்சாயணி தேவியை கொல்ல சென்ற அசுர வீரர்கள் தோல்வியுடன் வந்ததைக் கண்ட தாரகாசுரன் சினம் கொண்டு அவர்களை அழித்தான். தன்னுடைய அழிவு காலம் நெருங்கிவிட்டது என்று அஞ்சி நின்றான். இதற்கு தீர்வு கூற தம் குருவான சுக்கராச்சாரியரை காண விரைந்தான் தாரகாசுரன். சிவபெருமானையும் தாட்சாயணி தேவியும் திருமண கோலத்தில் கண்டவர்கள் தம் பிறவி பலனை அடைந்ததாக எண்ணினார்கள். மூ உலகத்திலுள்ள தேவர்கள் கைலாய மலையில் திருமண கோலத்தில் இருக்கும் சிவபெருமானை காண விரைந்தனர். திருமால் அருளிய அறிவுரைகளால் தான் செய்த பிழையை அறிந்தாலும் ஆணவத்தால் அதை உணர மறுத்தான் தட்சன். தவம் மேற்கொண்டிருந்த தனது குருவான சுக்கராச்சாரியரை கண்டு பணிந்து நின்றான் தாரகாசுரன். தாரகாசுரனின் மனக்குழப்பத்தை அறிந்த சுக்கிராச்சாரியர், நீர் கொண்ட மனக்கவலை அறிவேன் என்றும் நான் இனம் செழிப்புற வேண்டி இந்த தவநிலையை மேற்கொண்டு உள்ளேன் என்றும் தன் தவம் நிறைவேறும் வரை அமைதியுடன் இருக்குமாறு கூறி பின் மீண்டும் தன் தவத்தை மேற்கொண்டார். தனது குருவான சுக்கராச்சாரியரிடம் ஏதேனும் உபாயம் கிடைக்கும் என எதிர்பார்த்த தாரகாசுரனுக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது. இனியும் ஏதாவது செய்யவில்லை எனில் தன் அழிவு நிச்சயம் நேரிடும் என தாரகாசுரன் அஞ்சினான். நாட்கள் கடந்தோடின. தன் அன்பு மகளான தாட்சாயணி தேவியின் பிரிவை தட்சன் உணர்ந்தார். செல்ல மகள் ஓடி விளையாடிய இடங்கள் மற்றும் தன்னுடன் உரையாடிய கல்வி கற்ற இடங்கள் யாவும் தாட்சாயணி பற்றிய நினைவுகளை தட்சனுக்கு அதிகப்படுத்தின. தாட்சாயணி தேவி தன் தந்தையின் சம்மதம் இல்லாமல் தன்னுடைய திருமணம் நிகழ்ந்ததால் தன் மீது தந்தை கோபத்தில் இருப்பார் என்றும் தன்னை காண வரமாட்டார் என்றும் எண்ணினார். தான் விரும்பிய வாழ்க்கை அமைந்தாலும் தன் பெற்றோர்களின் ஆசீர்வாதம் இன்றி தன் திருமணம் நிகழ்ந்ததை எண்ணி மனம் வருந்தினார். தன் மனைவியான தட்சாயணியின் மன வருத்தத்தை அறிந்த சிவபெருமான் தேவியின் மனம் மீண்டும் வருத்தப்படாதவாறு நடந்து கொண்டார். அமைதியாக இருந்த கைலாய மலையில் பாடல்கள் பாடிய வண்ணம் இருந்தன.
எம்பெருமானின் இச்செய்கையால் தான் மனதில் அடைந்த கவலையை முழுவதும் மறக்க முடியாத பட்சத்திலும் தான் விருப்பப்பட்டு மணமுடித்த கணவர் மகிழ்வாக இருப்பதாக புன்முறுவலுடன் காட்சியளித்தார் தாட்சாயணி தேவி. புன்முறுவலுடன் காட்சியளித்த தேவியை கண்ட எம்பெருமானான சிவபெருமான், தேவியை இனி நாம் சம்பந்தப்பட்ட முடிவுகள் எதுவாயினும் சரியோ தவறோ அதை நீரே முடிவு செய்வாக என கூறினார். சிவனின் அன்பு மிகுதியால் கூறிய வார்த்தைகளை கேட்டு அதிர்ச்சியுற்ற தாட்சாயணி தேவி இது உசிதம் அல்ல என்றும் என்னால் சரியான முடிவுகள் எடுக்க முடியாத பட்சத்தில் பிழைகள் ஏதோ உருவாகக்கூடும் என அஞ்சினார். சிவபெருமானோ என்னில் பாதியான நீர் சரியான முடிவை மட்டுமே எடுக்கக்கூடும் என்றும் ஒருவேளை அதன் பொருட்டு ஏதேனும் விளைவுகள் உண்டாகுமானால் அதை நான் சரி செய்வேன் என்று கூறினார். ஆனால் இனிவரும் காலங்களில் என் பொருட்டு முடிவுகளை நீரே எடுக்க வேண்டும் என்று திடமாக கூறினார். சிவபெருமானின் வார்த்தைகளை மீறி எதையும் கூற இயலாத நிலையில் என் பொருட்டு என் கணவரான நீங்கள் எவ்வித சங்கடங்களையும் அனுபவிக்க நேராமல் நான் காப்பேன் என்றும் எனினும் ஏதேனும் பிழைகள் உண்டாயின் அதற்கான முழு பொறுப்பும் என்னையே சாரும் என்றும் தாட்சாயணி தேவி வாக்குறுதி அளித்தார். தாரகாசுரன் ஒன்றிணைந்த சிவபெருமானையும் தாட்சாயணி தேவியும் பிரிக்க ஏதேனும் வழியுண்டோ என சிந்தனையில் ஆழ்ந்தான். ஏனெனில் தாட்சாயணி தேவி இருப்பது எம்பெருமான் வாழும் இடத்தில். அவ்விடத்திற்கு அவரின் அனுமதியின்றி சென்றால் கண்டிப்பாக தோல்வி உண்டாகும் என்பதை நன்கு உணர்ந்ததால் இந்த முறை செயல்படுத்தும் திட்டத்தில் எவ்வித தோல்வியும் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என எண்ணினான். தட்சயணியின் பிரிவை தாங்க முடியாமல் கைலாயத்தில் உள்ள தன் மகளை பிரஜாபதியான தட்சன் காண சென்றார். தன் மகள் மீது கொண்ட அன்பால் செருக்கினை மறந்தார். ஆனால் பரம்பொருளான சிவபெருமான் என் மருமகன் என ஆணவம் உண்டாயிற்று. தன் தந்தை கைலாய மலைக்கு வரப்போகிறார் என்பதை அறிந்த தாட்சாயணி தேவி மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. தன் தந்தையின் வருகை அறிந்து அவரின் விருப்பம் போல் கைலாய மலையில் தன் கணவனான எம்பெருமானின் ஆதரவால் சில மாற்றங்களை கண்டார். தந்தையின் வருகையால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்த தாட்சாயணி தேவி தந்தையின் காலில் விழுந்து பணிந்து ஆசீர்வாதம் பெற்றார். ஆனால் சிவபெருமான் அவர் அமர்ந்த இருக்கையிலிருந்து எழாமல் இருக்கும் இடத்தில் இருந்தே அவரின் வருகை வரவேற்றார். இதனை கண்ட பிரஜாபதியான தட்சன் மிகுந்த சினம் கொண்டார். ஆனால் அதை வெளிக்காட்டாமல் அவரின் மனதிலேயே வைத்திருந்தார். நீண்ட நாட்கள் கழித்து தன் மகளை கண்டதால் அவள் செய்த தவறினை மறந்து ஏற்றுக்கொண்டார். பின் தன் மருமகனான சிவபெருமானிடம் தனக்கு ஒரு உபாயம் செய்ய வேண்டி பிரஜாபதியான தட்சன் சிவனிடம் நின்றார். என்ன வேண்டும் என்று சொல்லுங்கள் என எம்பெருமான் வினாவினார். அதற்கு பிரஜாபதியான தட்சன், என் மகளின் பிரிவை என்னால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. எனவே என் மகளும் என் மருமகனான நீங்களும் என் இல்லத்தில் தங்க வேண்டும் என வேண்டினார். இதை கேட்டதும் அவருடன் வந்தவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். உலகிற்கு பரம்பொருளான சிவனை தன் இல்ல மருமகனாக அழைத்தது நன்றன்று என அங்கு தட்சனுடன் வந்த அனைவரும் எண்ணினார்கள். தன் தந்தை தன் மருமகனிடம் இவ்விதம் கேட்டதை பார்த்து தாட்சாயணி தேவி அதிர்ந்தார். மேலும் தன் கணவர் இவருக்கு எவ்விதம் பதில் உரைப்பார் என்றும் அந்த பதிலால் தான் சினம் கொள்ளாமல் அமைதி காக்க வேண்டும் எனவும் தாட்சாயணி தேவி எண்ணினாள். பிரஜாபதியான தட்சன் கேட்டதில் எவ்விதமான சினமுமின்றி அமைதியுடன், பிரஜாபதியே, தாங்கள் வேண்டிய கேள்விக்கான பதிலை என் மனைவியான தட்சாயணி தேவி கூறுவார் என்று சிவபெருமான் கூறினார். இனி தன் மனைவி எடுக்கும் அனைத்து முடிவுகளுக்கும் நான் மனப்பூர்வமாக சம்மதிப்பேன் என்று கூறினார். சிவனின் இந்த பதிலை சற்றும் எதிர்பாராத தட்சாயணி தேவி மீண்டும் அதிர்ச்சியில் உறைந்தார். சிவன் உரைத்த வாக்குறுதி நினைவுக்கு வர என்ன சொல்வது என்று புரியாமல் நின்றார். ஏனெனில் ஒருபுறம் தன்னை ஈன்றெடுத்த தந்தை, மறுமுனையில் தன்னை கரம் பிடித்த கணவன். தாம் சொல்லும் முடிவால் யாராவது ஒருவரின் மனம் கண்டிப்பாக புண்படும் என்பதை அறிந்த தட்சாயணி தன் முடிவை சொல்ல ஆயத்தமானார். ஏனெனில் தான் பெற்ற மகள் ஒருபோதும் தன் பேச்சை மீறமாட்டாள். எனவே சிவபெருமான் என்னுடைய பேச்சிற்கு கட்டுப்பட்டு நடப்பார் என மனதில் செருக்கு கொண்டார். ஆனால் அங்கு நிகழ்ந்ததோ வேறு. தட்சாயணி தேவி தன்னுடைய கணவர் கைலாய மலையிலே தான் இருப்பார் என்று திடமாக கூறினார். இதை சற்றும் எதிர்பாராத பிரஜாபதியான தட்சன் திகைப்புற்று நின்றார். தன்னுடைய மகளை சமாதானம் செய்ய முயன்றும் பலனின்றி போனது. நாம் நினைத்த எண்ணம் அரங்கேறவில்லையே என்னும் ஆதங்கத்துடன் வருத்தத்துடனும் தன் மகளிடமிருந்து பிரியா விடை பெற்றார். இந்நிலையில் பிரம்மதேவர் அனைத்து தேவ தேவியர்களையும் அழைத்து ஒரு வேள்வி நடத்த ஏற்பாடு செய்தார். அந்த வேள்விக்கு சிவபெருமான் மற்றும் திருமாலும் அழைக்கப்பட்டனர். பிரம்மதேவரின் மகனான பிரஜாபதியும் கலந்து கொள்ள அழைப்புகள் விடுக்கப்பட்டன. இந்த செய்தியை தன் ஒற்றர்கள் மூலம் தரகாசுரன் அறிந்தார். இன்று தான் எதிர்பார்த்த தருணம் வந்துவிட்டது என்று கூறி மகிழ்ந்தார். பின் தன் படையில் உள்ள வீரர்களில் எளிதில் ஒருவரின் உருவத்தை போல் மாறக்கூடியவர்களை அனுப்பி சிவபெருமானையும் தட்சாயணி தேவியும் தனித்தனியே பிரித்து தகுந்த நேரத்தில் தனிமையில் இருக்கும் தட்சாயணி தேவியை கொல்ல ஆணை பிறப்பித்தார். கைலாய மலையிலிருந்து சிவனும் தட்சாயணி தேவியும் வெளிவரும் தருணத்திற்காக அசுரர்கள் காத்திருந்தனர். அவர்கள் எதிர்பார்த்த தருணமும் வந்தது. சிவனும் தட்சாயணி தேவியும் தனிமையாக வனத்தில் இருந்த நேரத்தில் சிவனுக்கு பிடித்தவரான நந்தி வலியுடன் இருப்பது போன்ற குரல் தூரத்தில் கேட்டது. இதை கேட்டதும் தட்சாயணி தேவி தன் கணவரான சிவபெருமானிடம் நந்திக்கு ஏற்பட்டுள்ள துயரத்தை போக்குமாறு கூறினார். ஆனால் சிவபெருமான் நந்திக்கு ஒன்றும் ஆகாது தேவி என ஆறுதல் கூறினார். மீண்டும் மீண்டும் அந்த வலியுடன் வந்த குரலை கேட்டு தேவி பயந்து நந்திக்கு ஏதோ ஆபத்து என எண்ணி சிவபெருமானை அனுப்பினார். இங்கு நடக்கப் போவதை உணர்ந்த சிவபெருமானும் தேவியின் கூற்றுக்கு இணங்கி அவரும் நந்தியின் குரல் வந்த திசையை நோக்கி சென்றார். சிவபெருமான் மறைந்த அந்த நொடியில் சிவபெருமான் போல் உருவம் தரித்து அங்கு அசுரன் உதயமானான். சிவபெருமானை கண்டபோது, எம் பெருமானை, நந்திக்கு என்ன ஆயிற்று என்று வினவி அசுரனின் அருகில் சென்றார். தட்சாயணி தேவி அசுரனின் அருகில் செல்லும் போது சிவபெருமான் உதயமானார். ஒரே இடத்தில் இரண்டு சிவபெருமானை கண்ட தட்சாயணி தேவி திகைப்புடன் காணப்பட்டார். இரண்டு சிவபெருமானில் சிவபெருமான் உருவம் எடுத்த அசுரன், தேவியே, யாமே உண்மையான சிவபெருமான் என்று கூற தேவி அசுரனின் அருகில் செல்ல பரம்பொருளான சிவபெருமான், தேவி, நான் யார் என்று நீர் அறியவில்லையா என கூறினார். இருவரின் பேச்சுக்களால் குழம்பிய தட்சாயணி தேவி, யார் என் கணவர் என்று நானே அறிகிறேன் என்று கூறி வலதுபுறமாக இருக்கும் மாய தோற்றத்தில் உதயமான சிவபெருமானாக இருக்கும் அசுரனின் அருகில் சென்றார். சிவபெருமானின் கண்களை மட்டும்தான் கண்டார். அந்த கண்ணில் வெறியும் கோபமும் இருந்ததை உணர்ந்த தட்சாயணி தேவி இடதுபுறமாக இருக்கும் சிவபெருமானை நோக்கி நகர்ந்தார்.
இடதுபுறத்தில் இருந்த சிவபெருமானின் கண்களை கண்டார். அதில் அன்பும் உயிர்கள் மீது உள்ள கருணையும் மட்டுமே தென்பட்டன. இவரே என் கணவர் என அணைத்துக் கொண்டார் தாட்சாயணி தேவி. வலதுபுறத்தில் போலியாக உருவம் கொண்ட சிவபெருமான் வடிவத்தில் இருந்த அசுரன் தன் சுய உருவத்தை எடுத்தான். தேவியே, உன்னை கொல்லவே யான் இங்கு அனுப்பப்பட்டவன். இம்முறை எவ்வித பிழையும் இன்றி நான் உன்னை கொஞ்சை தீர்வேன் என்று கூறினான்.